வருமானத்தை விட சேமிப்பு முக்கியம் ஏன்? உங்கள் வாழ்க்கை மாற்றும் நிதி ரகசியம். ஒருவர் கைப்பையில் நிறைய சம்பளம் வரும். ஆனால் மாத முடிவில் பையை திறக்கும்போது காலியாக இருப்பது. நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீர்கள் என்பது வாழ்க்கையை நிர்ணயிக்காது. நீங்கள் எவ்வளோ சேமிக்கிறீர்கள் என்பதே உங்கள் எதிர்காலத்தை காட்டும். இன்று நாம் வருமானத்தை விட சேமிப்பு முக்கியம் ஏன் என்பதை வாழ்க்கை உதாரணங்களோடு பார்க்கலாம். ஒரு அலுவலக ஊழியர் சம்பளம் வந்தவுடன் தேவையில்லாத செலவுகளில் பணத்தை வீணடிப்பது. நவீன காலத்தில் சம்பளம் அதிகரித்தாலும் செலவுகளும் அதே அளவில் அதிகரிக்கின்றன. இதை Lifestyle Inflation என்பார்கள். அதாவது வருமானத்தை உயர்ந்தால் வாழ்க்கை செலவுகள் உயர்ந்து சேமிப்புக்கு எதுவும் மீதி இருக்காது. ஒரு குடும்ப அவசர மருத்துவ செலவுக்கு கஷ்டப்படுவது. அதற்கு எதிராக மற்றொரு குடும்பம் சேமிப்பால் பாதுகாப்பாக இருப்பது. சேமிப்பு என்பது நிதி பாதுகாப்பு. வேலை இழப்பு, உடல்நலக் குறைவு, குடும்ப அவசரங்கள் இவற்றில் உங்கள் வாழ்க்கையை பாதிக்காமல் காப்பதே சேமிப்பு. சேமிப்பு அதற்கு எதிர்கால வருமானம். இரண்டு பேர், ஒருவரின் சம்பளம் 1,00,000, ஆனால் சேமிப்பு 0. மற்றொரு சம்பளம் 30,000, சேமிப்பு 10,000. நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீர்கள் என்பதை விட சம்பாத்தியத்தில் எவ்வளோ வைத்திருக்கிறீர்கள் என்பதே முக்கியம். அதுதான் உங்கள் நிதி சுதந்திரத்தை எதிர்கால கவனம் களையும் தீர்மானிக்கிறது. ஒருவர் தினமும் சிறிய தொகையை சேமிப்பு பானையில் போடுவது, காலப்போக்கில் அது பெரிய தொகையாக மாறுவது. சேமிப்பு பழக்கம் உங்களுக்கு மன அமைதியையும் கட்டுப்பாட்டையும் தரும். பணம் பற்றி பயம் குறையும். மேலும் சிறிய பணம் பெரிதாக மாறும் என்ற நம்பிக்கை உருவாகும். வருமானத்தின் குறைந்தது 20% சேமிக்கவும். தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். அவசர நிதி எமர்ஜென்சி ஃபண்ட் உருவாக்கவும். சேமித்ததை முதலீடு செய்யவும். முதலீடு செய்தால் நன்மையை பயக்கும். சேமிப்பு என்பது வெறும் வங்கி கணக்கில் இருப்பதல்ல. அதை முதலீடு செய்தால் பணம் உங்களுக்காக வேலை செய்யும். நிஜ வாழ்க்கை உதாரணம். ஒருவரின் 10 வருட சேமிப்பு கதையை காட்டுவது. சிறிய தொகையிலிருந்து வீடு வாங்கிய வரையில் பயணம். ராமு என்ற சாதாரண ஊழியர் மாதம் 500 சேமித்து தொடங்கினார். 15 ஆண்டுகளில் அவர் முதலீட்டுடன் சேர்ந்து 10 லட்சமாக வளர்ந்தது. அந்த தொகையில் அவர் குடும்பத்துக்கு வீடு வாங்கினார். ஒருவர் கடனின்றி சுதந்திரமாக உலகம் சுற்றுவதும். சேமிப்பு உங்கள் நிதி சுதந்திரம் தரும். இது உங்கள் கடனிலிருந்து விடுவிக்கும். மேலும் நீங்கள் விரும்பும் வாழ்க்கையை நடத்தும் ஆற்றலை கொடுக்கும்.
வருமானம் ஒரு நதி போல் பாய்கிறது. சேமிப்பு ஒரு குளம் போல் அதை காத்து வைக்கும். அது இல்லாமல் எவ்வளவு வந்தாலும் பாய்ந்து போகும். இன்று முதல் வருமானத்தை விட சேமிப்பே முக்கியம் என்பதை உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துங்கள்.